வணக்கம். தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு, அதாவது T N TET, இதோட தேர்ச்சி மார்க்ஸ் குறைக்கப்பட போகுதுன்னு ஒரு செய்தி சோஷியல் மீடியாவுல பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த செய்தி உண்மையா? இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நீங்க ஆழமா தெரிஞ்சுக்க விரும்பி
அந்த செய்தி உண்மையா பொய்யான்னு சொல்றதோட நிக்கல. அதுக்கு மேல போய் இந்த தேர்வோட லட்சக்கணக்கான தேர்வர்களோட எதிர்பார்ப்புகள், அவங்களோட கோரிக்கைகள், ஏன் இந்த கோரிக்கை இவ்வளவு உணர்வுபூர்வமா இருக்குங்கிற வரைக்கும் ரொம்ப ஆழமா பேசுது. இதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம இப்போ விரிவாக பார்க்கலாம்.
சரி, முதல்ல அந்த வைரலான ஃபிளாஷ் நியூஸ் என்னதான் சொல்லுதுன்னு ஆரம்பிக்கலாம். அந்த வீடியோ பிரகாரம் அதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு முன்னாடி வேலைக்கு சேர்ந்த ஆசிரியர்களுக்காக ஆர்டிஇ, அதாவது கல்வி பெறும் உரிமை சட்டத்துல மத்திய அரசு ஒரு திருத்தம் கொண்டு வர போறதா சொல்றாங்க.
ஆமா, ஆனா எல்லாரோட கவனத்தையும் இழுத்தது அந்த ரெண்டாவது பாயிண்ட் தான். அதுதான் இப்போ இருக்கிற எல்லா பரபரப்புக்கும் காரணம். மத்த மாநிலங்கள்ல செஞ்ச மாதிரி தமிழ்நாட்டிலையும் TET பாஸ் மார்க்க குறைச்சு வர்ற வாரத்திலேயே அதுக்கான ஜீவோ, அதாவது அரசாணை வெளியிடப்படும்னு அந்த செய்தி ரொம்ப உறுதியா சொல்லுது.
அப்படியா? வர்ற வாரத்திலே ஜிஓ வருதுன்னு சொன்னா அது பெரிய விஷயம் தானே. அப்படி அந்த செய்தியில சொன்ன புது பாஸ் மார்க்ஸ் என்னென்ன?
அதாவது ஓசிக்கு ஐம்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ், இது வந்து நூத்தி ஐம்பதுக்கு எண்பத்தி ரெண்டு மார்க். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு, அதாவது பிசிக்கு வந்து ஐம்பது பர்சன்ட், அதாவது எழுபத்தி அஞ்சு மார்க். மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு எம்பிசிக்கு நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட், அது அறுபத்தி ஏழு மார்க். கடைசியா எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு நாற்பது பர்சன்ட், அதாவது வெறும் அறுபது மார்க் எடுத்தா போதும்னு அந்த செய்தி சொல்லுது.
அடங்கப்பா! இப்போ எஸ்சி எஸ்டிக்கு எண்பத்தி ரெண்டு மார்க் தேவை. அதிலிருந்து அறுபதுக்கு இறங்குறதுங்கிறத கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மார்க் வித்தியாசம். இது உண்மையிலேயே நடந்தா பார்டர்ல நூல் இழையில வாய்ப்பை விட்ட பல பேருக்கு இது ஒரு பெரிய ஜாக்பாட் மாதிரி தான் இருக்கும்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. அதனாலதான் அந்த வீடியோலயும் சொல்றாங்க, இது வெறும் தேர்ச்சி இல்ல, இது ஒரு கொண்டாட்டம்னு. ஏன்னா இது ஒருத்தரோட தனிப்பட்ட வெற்றி மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு குடும்பத்தோட பொருளாதாரம், அவங்களோட கனவுன்னு நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. அதனாலதான் இது இவ்ளோ பெரிய உணர்ச்சிகரமான விஷயமா மாறியிருக்கு.
நீங்க ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னு டீச்சர்ஸை பத்தி ஒரு திருத்தம்னு சொன்னீங்களே, அதுக்கும் இந்த புது தேர்வர்களுக்கான மார்க் குறைப்பு செய்திக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்ல அது ஒரு தனி விஷயமா?
இது ஒரு நல்ல கேள்வி. நேரடி சம்பந்தம் இல்லைன்னாலும் இது ஒரு மன ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வீடியோவிலும் இது சூசகமா சொல்றாங்க. அதாவது ஏற்கனவே இருக்கிற ஒரு சட்டத்துல ஒரு பிரிவினருக்காக திருத்தம் கொண்டு வர முடியும்னா விதிகள் ஒன்றும் கல்மேல் எழுதிய எழுத்து இல்லைங்கிற ஒரு எண்ணம் வருது. அப்போ எங்களுக்காகவும், அதாவது இந்த TET தேர்வர்களுக்காகவும் அரசாங்கம் விதிகளை மாத்த வாய்ப்பு இருக்குன்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ள வர இது ஒரு காரணமா இருக்கலாம்.
ஓகே, இப்போ எல்லாருக்கும் மனசுல ஓடிட்டு இருக்கிற அந்த மில்லியன் டாலர் கேள்விக்கு வருவோம். இந்த செய்தி உண்மையா இல்ல வெறும் வதந்தியா? அந்த யூடியூப் வீடியோவை நடத்தினவர் இதுக்கு என்ன பதில் சொல்றாரு?
இங்கதான் நாம ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த வீடியோவை வழங்குறவர் ரொம்ப தெளிவா திரும்ப திரும்ப ஒன்னு அழுத்தி சொல்றாரு. இந்த மார்க் குறைப்பு சம்பந்தமா அரசாங்கம் கிட்ட இருந்து இதுவரைக்கும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வரல அப்படின்னு.
ஓஹோ.
இது வெறும் வதந்தியா இருக்கலாம், ஆனா இது மட்டும் உண்மையானா நல்லா இருக்குங்கிறது தன்னோட தனிப்பட்ட கருத்துன்னு அவர் பதிவு செய்யறாரு.
அப்போ இது ஒரு உறுதிப்படுத்தப்படாத செய்தி. ஆனா மக்கள் ஏன் இது உண்மையா இருக்கணும்னு இவ்ளோ ஆசைப்படுறாங்க? இந்த ஒரு தகுதி தேர்வு மேல ஏன் இவ்ளோ பெரிய எதிர்பார்ப்பு?
இதுக்கு பின்னாடி இருக்கிற சமூக பொருளாதார காரணங்களை அந்த வீடியோ ரொம்ப அழகா விளக்குது. தமிழ்நாட்டுல ஒரு அரசு வேலைங்கிறது வெறும் சம்பளம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. அது ஒரு சமூக அந்தஸ்து, ஒரு பாதுகாப்பு. அந்த அரசு வேலைக்கு போறதுக்கான முதல் படிதான் இந்த TET தேர்ச்சி. ஆனா நிறைய பேரால இந்த முதல் படியே தாண்ட முடியல.
ஆனா அரசு வேலை கிடைக்கலைனாலும் இந்த TET சர்டிபிகேட் இருந்தா ஒரு பிரைவேட் ஸ்கூல்லயாவது டீச்சர் வேலைக்கு போகலாம். அதுவும் ஒரு மாச சம்பளத்துக்கு வழிவகுக்கும் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த வீடியோவுல இத ரொம்ப உருக்கமா சொல்றாங்க. ஒரு குடும்பத்துல ஒருத்தர் கூட வருமானம் ஈட்டலைனா அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. இந்த TET பாஸ் சர்டிபிகேட் கையில இருந்தா அரசு வேலை கிடைக்கிற வரைக்கும் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல மாசம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு வேலை செஞ்சு குடும்பத்தை ஓட்ட முடியும். அந்த வாய்ப்பு கூட இல்லாம பல பேர் இருக்காங்க. அதனாலதான் சார் இந்த ஒரு ஜியோ மட்டும் வந்துட்டா என் குடும்பம் பொழைச்சுக்கும் சார் கண்ணீரோட பலர் மெசேஜ் பண்றதா அந்த வீடியோல சொல்றார். அந்த வழிதான் இந்த கோரிக்கைக்கு பின்னாடி இருக்கு.
புரியுது. இந்த வழி நியாயமானதுதான். ஆனா இந்த கோரிக்கை நியாயமானதுதான்னு சொல்றதுக்கு வேற ஏதாவது வலுவான காரணங்கள் இருக்கா? அந்த வீடியோ இத பத்தி என்ன சொல்லுது?
நிச்சயமா இருக்கு. அந்த காணொலி மூணு முக்கியமான காரணங்களை முன்வைக்குது. முதல் காரணம் இந்த தேர்வோட அடிப்படை ஸ்வபாவம். இது வெறும் தகுதி தேர்வு தான். அதாவது அடுத்த நியமன தேர்வை எழுதுறதுக்கான ஒரு என்ட்ரன்ஸ் டிக்கெட் மாதிரி. இதுவே ஃபைனல் செலெக்ஷன் கிடையாது. அப்படி இருக்கும்போது இதுக்கு ஏன் இவ்ளோ கடுமையான பாஸ் மார்க் வைக்கணுங்கிறதா அவங்களோட முதல் கேள்வி.
ம் அதாவது ஒரு தகுதி தேர்வுக்கு அறுபது சதவீதம் மணி தொண்ணூறு மார்க் தேவைங்கிறது ரொம்ப அதிகம்னு சொல்றாங்களா?
ஆமா, அதுதான் அவங்களோட ரெண்டாவது மற்றும் மிக முக்கியமான வாதம். நூத்தி ஐம்பது மார்க்குக்கு ஐம்பது சதவீதம், அதாவது எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தா பாஸுங்கிறது தான் ஒரு நியாயமான அளவுகோலா இருக்கும் நாங்க நம்புறாங்க. ஆனா இப்போ ஜெனரல் கேட்டகரிக்கு தொண்ணூறு மார்க்கும் மத்தவங்களுக்கு எண்பத்தி ரெண்டு மார்க்கும் தேவைப்படுது. இது ரொம்ப அதிகம். அதனால ஐம்பது சதவீதம் பாஸ் மார்க்குங்கிறத அமல்படுத்தணும்னு கேக்குறாங்க.
சரி, இது ஒரு தகுதி தேர்வு. இப்போ இருக்கிற மார்க் அதிகம். மூணாவது காரணம் என்ன?
ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான பாஸ் மார்க் குறைவா இருக்கும்போது தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் இவ்ளோ அதிகமா இருக்கணும்னு கேக்குறாங்க. இது ஒரு சமவாய்ப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. தேசிய ஆசிரியர் கல்வி குழுமம், அதாவது N C T E, ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தாலும் மாநில அரசுகள் தங்களோட தேவைக்கேற்ப அதை மாத்திக்கொள்ள முடியும்.
மத்த மாநிலங்கள் அதை செய்யும்போது தமிழ்நாடு மட்டும் ஏன் செய்யக்கூடாது என்பதுதான் அவங்களோட வலுவான கோரிக்கை.
இந்த இடத்துல ஒரு ஆழமான பார்வை இருக்கு. இது வெறும் மத்த மாநிலங்களை பார்த்து காப்பி அடிக்கிற விஷயம் இல்ல. ஒரு தேசிய அளவிலான கொள்கைக்கும் மாநில அளவிலான தேவைக்கும் இருக்கிற ஒரு இழுபறி இது. ஒரு மாநிலத்துல ஆசிரியர் பற்றாக்குறை இருந்தா அவங்க தகுதி தேர்வு விதிகளை கொஞ்சம் தளர்த்தலாம். அந்த அடிப்படையில தான் இங்கேயும் தேர்வர்கள் கேக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
மிகச் சரியான கோணம். அதுதான் இந்த கோரிக்கையோட மையம். இதுல இன்னொரு விஷயத்தையும் அந்த வீடியோ தொட்டு காட்டுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருஷத்தை மனசுல வச்சு நிறைய பேர் அவங்களோட எதிர்காலத்தை திட்டமிடுறாங்க.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்வுகளுக்கான வருடம்னு அந்த வீடியோல சொல்றாங்க. அதுக்கும் இந்த பாஸ் மார்க் குறைப்பு கோரிக்கைக்கும் என்ன தொடர்பு?
ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. நிறைய தேர்வர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள எப்படியாவது ஒரு அரசு வேலையில செட்டில் ஆயிரணும் ஒரு அழுத்தம் இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் எப்ப மறுபடியும் பெரிய அளவுல வேலை வாய்ப்புகள் வரும்னு ஒரு நிச்சயமற்ற தன்மை நிலவுது. அவங்களோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு அடையணும்னா முதல்ல இந்த TET தடைய தாண்டணும். இந்த முதல் படியிலேயே வருஷக்கணக்கா தேங்கி நிக்கிறதால அவங்களோட கனவு சிதஞ்சிடுமோங்கிற ஒரு பதட்டம் அவங்களுக்குள்ள இருக்கு.
இந்த மாதிரியான ஒரு பதட்டமான உயர் அழுத்த சூழல்ல சோஷியல் மீடியாவோட பங்கு ரொம்ப முக்கியமானதா மாறுது இல்லையா?
ஆமா, இந்த மாதிரி நேரத்துல யூடியூப் சேனல்கள் மாதிரி தளங்கள் தேர்வர்களோட குரலா மாறுது. தங்களோட கோரிக்கைகளை லட்சக்கணக்கான பேர் பாக்குற ஒரு தளத்துல வைக்கும்போது அது அரசாங்கத்தோட கவனத்துக்கு போகும், ஒரு அழுத்தம் உருவாகும்னு மாணவர்கள் நம்புறாங்க. இந்த வீடியோவை வெளியிட்ட சேனல் கூட நாங்க உங்க சார்பா பேசுறோம்னு சொல்றாங்க.
ஆனா இதுக்கு எதிர்வினைகளும் கடுமையா இருக்கும் இல்லையா? அதையும் அந்த வீடியோல பேசுறாங்களா?
வெளிப்படையாவே பேசுறாங்க. இந்த மாதிரி கோரிக்கைகளை முன்வைக்கும் போது தகுதி இல்லாதவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களா, மார்க் குறைக்க சொல்ல உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு ரொம்ப கடுமையான மனச காயப்படுத்துற மாதிரி கமெண்ட்ஸ் வருவதா ஒரு வருத்தத்தோட பதிவு செய்யறாரு. ஆனாலும் இது ஒரு நியாயமான கோரிக்கைன்னு நம்புறதால அந்த விமர்சனங்களையும் தாண்டி மாணவர்களுக்காக தொடர்ந்து பேச போறதா சொல்றாரு.
சரி, சோஷியல் மீடியால பேசுறது ஒரு பக்கம், இது மட்டுமே போதுமா? தேர்வர்கள் வேற என்ன செய்யணும்னு அந்த வீடியோல ஏதாவது ஆலோசனை கொடுக்கப்படுதா?
சோஷியல் மீடியாவுல புலம்புறதோட நிறுத்திக்காம உங்க கோரிக்கைகளை முறையான வழியில அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு சேருங்கன்னு சொல்றாரு. ஆசிரியர் தேர்வு வாரியமான டிஆர்பிக்கும் தமிழக அரசுக்கும் உங்க கோரிக்கைகளை இமெயில் மூலமா அனுப்புங்கன்னு அறிவுறுத்துறாரு. ஜனநாயக நாட்டுல மக்களோட கோரிக்கைகளை அரசாங்கத்துக்கிட்ட சொல்றது நம்ம உரிமைங்கிறத அவரு தெளிவா சொல்றாரு.
ஓகே, இப்போ எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் தேர்வர்களோட மனசுல இருக்கிற குழப்பத்துக்கு வருவோம். இந்த செய்தியை நம்பி அவங்க காத்திருக்கணுமா, இல்ல வேற என்னதான் செய்யணும்?
அந்த வீடியோவோட கடைசி அறிவுரை ரொம்ப தெளிவானது, ஆணித்தரமானது.
தயவு செஞ்சு காத்திருக்காதீங்க, அடுத்த கட்டத்துக்கு நகருங்க. இது அவரு பலமுறை வலியுறுத்தி சொல்றாரு.
அப்போ ஜியோ வருங்கிற நம்பிக்கைய முழுசா விட்டுட சொல்றாரா?
அப்படி சொல்லல. அவர் சொல்றது என்னன்னா, அந்த ஜீவோ வந்தா சந்தோஷம், நாம எல்லாரும் அதை வரவேற்போம். ஆனா அதையே நம்பி உங்க வாழ்க்கையோட பொன்னான நேரத்தை வீணாக்காதீங்க. இழந்த நேரம் திரும்ப வராதுங்கிறத அவர் அழுத்தமா சொல்றாரு. குறிப்பா பார்டர்ல மார்க் எடுத்தவங்களோட மனநிலை புரியுது. ஆனா அதையே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தா அடுத்து வர வாய்ப்பையும் நம்ம இழந்துடுவோம்னு எச்சரிக்கிறாரு.
அப்போ அந்த அடுத்த கட்டம்னு அவர் சொல்றது எதை?
அடுத்த தேர்வுகள். உங்க இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஒரு அரசு வேலையில சேர்றது. அது TET மூலமா தான் நடக்கணும்னு இல்ல. இந்த மார்க் குறைப்புக்காக காத்திருக்காம அடுத்து வரப்போற பிஇஓ தேர்வு, அதாவது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு மாதிரி மத்த தேர்வுகளுக்கு முழுமூச்சா படிக்க ஆரம்பிங்கன்னு சொல்றாரு. உங்க தகுதிக்கேத்த மாதிரி வேற எந்த அரசு வேலை கிடைச்சாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அதுல சேர்ந்துருங்கங்கிறத ஒரு தாரக மந்திரம் மாதிரி திரும்ப திரும்ப சொல்றாரு.
இதுதான் சோஷியல் மீடியாவுல பரவுற இந்த TET பாஸ் மார்க் குறைப்பு செய்தி இப்போதைக்கு அதிகாரப்பூர்வமற்றது, ஒரு வதந்தி. ஆனா இது தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான ஆசிரியர் தேர்வர்களோட ஆழமான ஏக்கங்களையும் அவங்களோட நியாயமான கோரிக்கைகளையும் கண்ணாடியா நமக்கு காட்டுது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இத நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. ஒரு தகுதி தேர்வுங்கிறது ஆசிரியர் பணிக்கு தேவையான அடிப்படை திறமைய அளவிடுறதுக்காக உருவாக்கப்பட்டதா, இல்ல லட்சக்கணக்கான திறமையானவங்கள அடுத்த கட்டத்துக்கே போக விடாம தடுக்கிற ஒரு பெரிய சுவரா மாறிடுச்சாம்?
ஆமா, இது உண்மையிலே யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. அந்த தேர்வு அதோட உண்மையான நோக்கத்தை நிறைவேற்றுதா, இல்ல அதுவே ஒரு புதிய தடையை உருவாக்குதா?
அதுதான். இந்த ஒரு வதந்தி கிளப்பி இருக்கிற அலைகள் நம்ம தேர்வு முறைகளை பத்தி மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரத்துல இருக்கோங்கிறத உணர்த்துது. திறமைய வடிகட்டுவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு முறை பலரின் வாய்ப்புகளையே வடிகட்டி வெளியே அனுப்புதா? ஒரு கருவி அதன் நோக்கத்தை மீறி செயல்படும் போது அந்த கருவியை சரி செய்ய வேண்டுமா இல்லையா என்பதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுதான் இந்த விவாதம் நமக்கு விட்டு செல்லும் பெரிய கேள்வி.